மூன்றாவது நாள் தான் முடிஞ்சிருக்கு. இந்திய அணியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அவங்களால பார்த்தீங்கன்னா நானூறு ரன்களை கூட வந்து தொட முடியலை. இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிகிட்ட இருக்குது. இந்திய அணிக்கு தேவை மல மல மலன் விக்கெட்டுகளை எடுத்தாகணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் நின்று நிதானமாக பொறுமையாக ஆடணும்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிடலாம். என்ன நடக்க போகுது, ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். மூணாவது நாள் தான் ஆகுது, அதுங்களே மேட்சே முடிகிற மாதிரி பஞ்சாயத்தே ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னும் நீ கூவிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அஞ்சு நாள் நடக்காத மாதிரி தான் தெரியுது. அஞ்சு நாள் நடக்கலை அப்படின்னா நம்மளுக்கு தான் பெனிஃபிட்டு. கண்டிப்பாகவே இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ எனக்கு பார்க்கும்போது லைட்டாக பயமாக இருக்குது. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் செகண்ட் நாள் வந்து பேட்டிங் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தேர்ட்
நல்லாவே பார்த்தோம், இந்திய அணியால நல்லாவே பேட்டிங் பண்ண முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபோர்த் டே ஃபிஃப்த் டே எல்லாம் அவங்களுக்கு சாதகமா போயிருமோ அப்படின்ற ஒரு இலக்குல தான் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம். நேத்து பாத்தீங்கன்னா கருண் நாயரும் வாஷிங்டன் சுந்தரும் வந்து பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் சாரி அவருமே இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் அடிச்சாரு. கருண் நாயரும் ஆகாஷ் தீப் நைட் வாட்ச்மேனு நாங்க பவுலரா இறக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறக்கி விட்டாங்க. ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கூட கேட்டிருந்தார், நைட் வாட்ச்மேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அன்னைக்கு டே வந்து முடிய போகும்போது ஒரு அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் தான் இருக்கு அப்படின்னா விக்கெட் வேகத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அன்னைக்கு டே முடிய போகுது அப்படின்னா ஒரு பேட்ஸ்மேனை இறக்கி, இப்ப சுப்மன் கில்லோ ஒரு சாய் சுதர்சனோ இறக்குன்னா அவங்க எல்லாம் அவுட்டு தான் ஆவாங்க. அவங்கள இறக்குறோம் அப்படின்னா டக்குன்னு விக்கெட் போயிருச்சு அப்படின்னா ஒரு குரூசியல் விக்கெட் போயிடும். அந்த நேரத்துல ஒரு நைன்த் பொசிஷன்ல இறங்கக்கூடிய ஒரு பவுலர் வந்து கண்டெய்ன்மெண்ட் நின்னுட்டா போதும். அன்னைக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாம். நான் ஸ்ட்ரைக்கர்ல இருக்கிறவங்க வந்து ஸ்ட்ரைக் மட்டும் ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டு உங்களால முடிஞ்ச ரன் பத்து அல்லது பதினஞ்சு ரன் கொடுத்து அடுத்த நாள் வரைக்கும் விக்கெட் விடாம இருந்தா போதும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நிக்கக்கூடிய நபருக்கு பேர் தான் நைட் வாட்ச்மேனாக கருதப்படுவார். அந்த வேலையை வந்து ஆகாஷ்தீப் பார்த்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா மெயின் பேட்ஸ்மேனாவே அவர் நின்னாரு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேத்து நம்ம சொல்லியிருந்தோம், இன்னைக்கு வந்து என்ன இன்னைக்கு நைட் வரைக்கும் நீ தாங்கிருவியா அப்படின்னு நம்ம கேட்ட நமக்கெல்லாம் இருங்கவா நான் அறுபத்தாறு ரன் அடிக்கிறேன், நான் அடிச்ச ரன் தான் இவங்களை ஜெயிக்கிறதுக்கான காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல நின்னாரு. கருண் நாயரா இருக்கட்டும் சாய் சுதர்சனா இருக்கட்டும், இதுக்கப்புறமேட்டு அவங்கள நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்கள திட்டி நம்மளுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. அவங்களால விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு ரெண்டு பேருமே. அதனால ரெண்டு பேராலுமே விளையாடவே முடியல, ரெண்டு பேரும் அவுட் ஆயிடுறாங்க. ஆனா இவர் நின்னு நிதானமா பொறுமையா பாத்தீங்கன்னா போரு இதான் கரெக்டா ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணி பாத்தீங்கன்னா அரை சதம் அடிச்சாரு. நான் ஹண்ட்ரட் கூட அடிப்பாருன்னு நினைச்சேன்.
அறுபத்தாறு ரன்கள் பாத்தீங்கன்னா கரெக்டான நேரத்துல வந்து இந்திய அணிக்கு வந்து அடிச்சு கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். வேற லெவல் அவர் அடிச்சதுதான் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி பொறுத்தளவு ஜெய்ஸ்வால் வேற லெவல்ல ஒரு சதத்தை போட்டாரு. ஒரு நூத்தி பதினெட்டு ரன் வரைக்கும் பாத்தீங்கன்னா நின்னு நிதானமா பொறுமையா விளையாண்டாரு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை, டமார்னு அவுட்டாரு. நேத்தும் பாத்தீங்கன்னா சூப்பரா விளையாண்டாரு, அரை சதம் சீக்கிரம் போட்டாரு. இன்னைக்கு அப்படியே இருங்க பாய், நல்லா விளையாடுங்க பாய் அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அவசரமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. கருண் நாயர சொல்ற தேவையில்லை, ஒரு பதினேழு ரன்னுக்கு மீண்டும் ஒரு ஃபெயிலியரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபெயிலியரு. ஜடேஜா நம்ம சொல்லி ஆகணும், போன மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான டிரா பண்றது முக்கியமான காரணமா இருந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சைடு ஜடேஜா, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நானும் இருக்கேன் நானும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லா ஃபார்மெட்லயும் என்னை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பையன் வாஷிங்டன் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறை போட்டாரு, இவர் ஒரு நூறை போட்டாரு. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கச்சிதமா கணக்கச்சிதமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இவர் ஒரு ஐம்பது, அவர் ஒரு ஐம்பது. கடைசி நேரத்துல வாஷிங்டன் சுந்தர் ஒண்ணு பண்ணாரு. இவங்க எங்களுக்கு பிரசித் கிருஷ்ணா இவன் என்னடா வர வேணாம் விக்கெட் ஆகிட்டு இருக்கு, நமக்கு இது வேலைக்கு ஆகாது, சரி சிக்ஸ் போரா தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நாலு போர் நாலு சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆக்சலேட்டர் பண்ணாரு அப்படின்னே சொல்லலாம். துருஜுரல் அவரோட கொடுக்கப்பட்ட இலக்கை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாவே பண்ணாரு. இருந்தாலும் ஒரு அரை சதம் இன்னும் கொஞ்சம் நிதானமா விளையாண்டுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஒரு முப்பத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்தாரு. கேப்டன் சுப்மன் கில் பாத்தீங்கன்னா என்ன அவசரம் தெரியல, அவர் ஒரு பதினோரு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு கடைசியில நம்ம சொல்லுவோம்ல, பத்து இருபது ரன் இருக்கும், இருபத்தி நாலு ரன்னுக்குள்ள ஒரு நாலு விக்கெட் போகும், நம்ம பயலு வந்து செய்வாங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா சிராஜும் சரி பிரசித் கிருஷ்ணாவும் சரி முட்டை முட்டை வாங்கிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே என்ன அவசரமோ ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க சைட்ல இருந்து டங் இன்னைக்கு வேற லெவல்ல வந்து பவுலிங் போட்டு ஒரு அஞ்சு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. அங்கீசன் போன மேட்சும் நல்லா பண்றீங்க, இந்த இந்த இன்னிங்ஸுமா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவர் ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஜேமி ஓவர்டன் எனக்கு விக்கெட் இல்லாம நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரெண்டு விக்கெட்டுகளையுமே எடுத்திருந்தாரு. நான் நேத்து முடியும் போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், இந்திய அணி இன்னைக்கு ஃபுல்லாவே பேட்டிங் பண்ணணும், பண்ணிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. மூணாவது நாளே நீங்க வந்து ஆல் அவுட் ஆகுறீங்க, நீங்க ஒரு நானூறு அடிச்சாலும் இப்ப இப்ப இது கிடையாது. இன்னைக்கு ஃபுல்லாவே நீங்க பேட்டிங் பண்ணிட்டு அட்லீஸ்ட் நாலாவது நாள், அதாவது நாலாவது நாளைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க இருக்கணும். நாளைக்கு ஒரு ஆஃப் டே வரைக்குமோ இல்ல ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து இந்த மேட்சை வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்ப இந்திய அணி அதை அதை நோக்கி போகல. இன்னைக்கே பாத்தீங்கன்னா எல்லா விக்கெட்டுகளுமே விட்டாங்க. நேத்து பாத்தீங்கன்னா காலையில பேட்டிங் இந்திய அணி பண்ணது, திரும்பி அவங்க பேட்டிங் முடிச்சு நம்ம பேட்டிங் ஆடுறது. நேத்தே வந்து பாத்தீங்கன்னா மூணு தான் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்திய அணி வந்து பேட்டிங் பண்ணாங்க, டக்குன்னு அவங்க ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இப்ப இங்கிலாந்து அணி வந்து பேட்டிங்க்குமே வந்துட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல ஆக்சிலேட்டர் பண்ணி சூப்பராகவே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்திய அணிக்கு இப்ப தேவை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மழை மழை மழவனு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தி தள்ளணும். அதுக்கு வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், ஜடேஜாவா இருக்கட்டும், பிரசித் கிருஷ்ணா, ஏன்னா வந்து நாங்க பேட்டிங் ஸ்ட்ராங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அது எந்த அளவு கை கொடுச்சு அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை.
இப்ப இந்த இடத்துல ரிஷப் பண்ட்டை வந்து நம்ம ரொம்பவே மிஸ் பண்றோம். அவர் இருந்தானா நல்லாவே பண்ணியிருப்பாரு. அபிமன்யு ஈஸ்வரனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இப்ப நம்மளுக்கு தோணுது. இல்ல ஹர்ஷ்தீப் சிங்க்கு வாய்ப்பு கொடுத்திருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரியுமே நம்மளுக்கு தோணுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணுது. ஒண்ணு மட்டும்டா, பூம்ரா இருந்தாதான்டா இவங்க போட்டு திணறாங்க. பூம்ரா மட்டும் மேட்ச்ல இல்லைன்னா ஈஸியாவே ஜெயிக்கிற மாதிரி எல்லா பவுலருக்கும் ஒரு கான்பிடென்ட் வந்துருது. சிராஜ் எல்லாம் வேற லெவல்ல பண்றாரு அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங்கை ஸ்ட்ரென்த் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். சாய்க்கோ இல்ல வந்து கருண் நாயக்கோ யாருக்கோ வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு அளிக்கப்படும், யாராச்சும் உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இல்ல, ரெண்டு பேருமே ஆடுங்க, நம்ம பேட்டிங் ஸ்ட்ரென்த் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேராலையும் எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவுதான் பண்ணியிருக்காங்க. அந்த அளவு வந்து ரன்களை வந்து ரெண்டு பேருமே அடிக்கவே இல்லை. அதனால இந்திய அணியை பொறுத்தளவு ஒரு ஐம்பது ரன் அறுபது ரன் வந்து ஒரு பின்தங்கி போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால இப்ப நீங்க ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு அபிமன்யு ஈஸ்வரனும் இல்ல இப்ப ரிஷப் பண்ட் அடிபடாம இருந்திருந்தாலும் ஏதோ ஒண்ணு பாருங்க, ஒரு நூறு ரன் ஒரு இருநூறு ரன் இந்த இடத்துல இருந்துச்சுன்னா ஒரு ஐநூத்தி ஐம்பது ரன் டார்கெட் அப்படின்னு வைக்கும் போது இங்கிலாந்து அணி வந்து ரொம்பவே பயந்து, அப்பா ஐநூறு ரன்னா ஏதாச்சும் ஆயிருமுடா, விக்கெட் விக்கெட்டு போயிரும், நம்ம நின்று தானமா ஆடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருப்பாங்க. அவங்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பென் ஸ்டோக் இல்ல. பென் ஸ்டோக் இருந்தாருன்னா அவர் ஒரு நூறு போடுறேன் பாரு, இல்ல குரூசியனா அந்த பேட்டிங் ஆடுவாரு, பவுலிங் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணி கொடுப்பாரு, அவருமே இல்ல. அது ஒரு நம்மளுக்கு ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். ஆர்ச்சருமே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா ஓக்ஸ்க்கு அடிபட்டுருச்சு. ஏன்னா அவர் பேட்டிங்ல வந்து பவுலிங் தான் பண்றாருன்னு பார்த்தா கடைசியில நம்ம பிரசித் கிருஷ்ணா சிராஜ் மாதிரி கிடையாது. கடைசி நேரத்துல வந்தா கூட பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு குரூசியலான ஒரு ரன்னை தேத்துவேன், ஒரு ஐம்பது ரன்னை தேத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஆடக்கூடியவர். அதனால அவர் இல்லாத கொஞ்சம் பலம் அப்படின்னே சொல்லலாம். இப்ப டார்கெட்டை எவ்வளவு செட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி நாலு கிடையாது, முன்னூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் வந்து செட் பண்ணிருக்காங்க. முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி வந்து அடிச்சிருக்காங்க. இங்கிலாந்து அணி மிக வேகமா வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. கிராலியா இருக்கட்டும், பென் டக்கெட்டா இருக்கட்டும், இவங்களோட பேட்டிங் எல்லாம் சொல்லவே தேவையில்லை. இப்பயே ஃபோர் சிக்ஸுமா அடிக்கிற மாதிரி ஃபோரா அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால இங்க இருந்து அவங்க எங்கிட்டு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மைண்ட் தோணுது அப்படின்னா, இங்க இருந்து விக்கெட்டே விடக்கூடாது. அஞ்சு விக்கெட்டே அவங்களுக்கு போட்டோம், ரெண்டு விக்கெட்டே போட்டோம், ஒரு விக்கெட்டே போட்டோம், அவங்க வந்து அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. நம்ம எவ்வளவு ஒரு தூரம் ரன்னை தேத்த முடியுமோ அவ்வளவு தூரம் தேத்துவோம். இலக்கு வந்து நம்மளுக்கு பெருசு கிடையாது, நம்ம அடிச்சு புடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினைப்பாங்க. ஆனா இந்திய அணி விடவே கூடாது. கொஞ்சம் சுப்மன் கில் நல்லா ஒரு கேப்டன்ஷிப் பண்ணி அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஃபீல்டிங் எல்லாம் செட் பண்ணி அவங்களுக்கு தூக்கிறதுக்காக பார்க்கணும். என்ன பண்ண போறாரு, என்ன நடக்க போகுது, இந்திய அணி ஜெயிக்குமா, என்ன நடக்கும் போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.